அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, முழு முதற் கடவுளாக வணங்கி போற்றப்படும் சிவபெருமானின் பெருமைகளையும் அதன் சிறப்புகளையும் பற்றி காணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவன் இந்து சமயத்தில் கூறப்பட்டுள்ள மும்மூர்த்திகளில் ஒருவர். சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளாகவும் பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளாதலால் பரமசிவன் என அழைக்கின்றனர். இவர் தனது ஒரு பகுதியிலிருந்து அன்னை பராசக்தியை உருவாக்கினார் எனவும், பின்னர் இருவரும் இணைந்து ஆனந்த தாண்டவமாடி அண்ட சராசரங்களை உருவாக்கினார்கள் என்றும், தனது உடுக்கையிலிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைதல், அருளல் எனும் ஐந்து பணிகளுக்கு அடிப்படையான ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உருவாக்கினார் எனவும் கருதப்படுகிறது. பின்னர் அன்னை பராசக்தி படைப்பிற்காக பிரம்மதேவரையும் அதன் பிறகு காப்பதற்காக காக்கும் கடவுளான விஷ்ணுவையும் உருவாக்கினார் என்றும் கருதப்படுகிறது. கடவுள்களின் ஊழிக்காலத்தில் இவர் மட்டுமே நிலைத்திருப்பதால் சதாசிவன் எனப்படுகிறார். சிவனின் இடதுபுறத்திலிருந்து விஷ்ணுவும் வலதுபுறத்திலிருந்து பிரம்மரும் உருவானார்கள் என்றும் திருமாலின் அவதாரங்களின் ஒருவரான தேவ வேத வியாசர் கூறுகிறார். பிரம்மன் தன்னால் படைக்கப்பெற்ற உயிர்களை அழிக்க ஈசனிடம் வேண்டி நிற்க பிரம்மரின் மகனாக மும்மூர்த்திகள் அளிக்கும் கடவுளான உருத்திரன் உதித்தார் என்றும் வாயு புராணம் கூறுகின்றது. சிவன் என்றால் தமிழில் சிவந்தன் என்று பொருள். வடமொழியில் சிவன் என்ற சொல்லுக்கு முழுமையானது, மங்களகரமானது என்ற பல பொருளும் உண்டு. முது முது முதல்வன், ஈச்சட்டை அந்தணன், கரியுண்டி கடவுள், ஆலமார் கடவுள் என அநேகன் சில பெயர்கள் சங்க நூல்களில் உள்ளன. எக்கணமும் யோக நெறியில் ஆழ்ந்திருப்பதால் யோகி என்றும், அட்டமா சித்திகளின் வல்லவர் என்பதால் சித்தன் என்றும், சுடுகாட்டில் மணம் புதறித்து பேய்களுடன் ஆடுபவராக சித்தரிக்கப்படுவதால் பித்தன் எனவும் குணங்களின் அடிப்படையாக அழைக்கப்படுகிறார். வீரங்கி முனிவர் வண்டு வடிவெடுத்து சிவபெருமானை வழிபட்டதால் சிவலிங்கத்தின் வண்டு துளைத்த அடையாளம் ஏற்பட்டது. இந்த அரிய வடிவினை நாம் திருநல்லூரில் காணலாம். இங்கு இறைவன் பஞ்சவர்ணேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். கைலையின் பார்வதி தேவி ஒரு குழந்தையை தோற்றுவிக்கிறார். சிவபெருமானை அறியாத அக்குழந்தை அவருடன் சண்டையிட்டு தலையை இழக்கிறது. பார்வதி தேவியின் வேண்டுகோளை ஏற்று யானை முகன் பொருந்தி அம்மகனை மீட்பதாக இந்து சமய நூல்கள் தெரிவிக்கின்றன. சூரன் என்ற அரக்கனை அழிக்க சிவபெருமான் தனது ஆறு முகங்களிலுள்ள நெற்றி கண்களிலிருந்து நெருப்பு பொறியை உருவாக்கினார். அந்த ஆறு நெருப்பு பொறிகளையும் வாயு பகவான் சரவண பொய்கை எனும் ஆற்றில் விட்டார். அந்த நெருப்பு பொறிகள் ஆறு குழந்தைகளாக மாறின. அவற்றை கார்த்திகை பெண்கள் வந்து வந்தனர். வந்த ஆறு குழந்தைகளை பார்வதி அரண்மனை பொழுது ஆறு முகங்களை கொண்ட முருகனாக அக்குழந்தை மாறியது என்று இந்து சமய நூல்கள் தெரிவிக்கின்றன. அன்பாக, அருட்பெருஞ்சோதியாக, இன்பமாக, மங்களமாக, மறைபொருளாக எங்கும் நீக்கமற்று நிறைந்திருக்கும் அந்த பரமனை கடல் கொஞ்சும் குமரி முதல் கைலை பனிமலை வரை ஆலயங்கள் அமைத்து வழிபாடு பெருமை நமது புண்ணிய பூமிக்கும் உண்டு. சிவ வழிபாட்டின் சிறப்புகளை வேதங்கள் விளக்குகின்றன. வேதங்களில் சிவபெருமான் ருத்ரன் என்று அழைக்கப்படுகிறார். ருத்ரன் என்றால் துன்பங்களை துடைப்பவன் என்று அர்த்தம். பசுபதி, பூபதி, பூதநாதர் என்ற சிறப்பு பெயர்களும் உண்டு. சிவபெருமான் அருவம், அருவுருவம், உருவம் என மூன்று வடிவங்களில் உள்ளார். அருவத்திமேனி சித்தர் என்றும், அருவுருவத்திருமேனி பரம்பொருள் என்றும், உருவத்திருமேனி பர பிரிவிருத்தர் என்றும் அழைக்கப்படுகிறார். தடத்த நிலையில் ஈசன் கொள்ளும் அறுபத்தி நான்கு வடிவங்கள் ஆகமங்களில் விளக்கப்பட்டுள்ளன. அவற்றின் சிறப்பான இருபத்தைந்து சிவமூர்த்திகள் மகேஸ்வர மூர்த்திகள் என அழைக்கப்படுகின்றன. சரவேஸ்வரனை சரணடைவோம், கிருமி தாக்குதலில் விடுபடுவோம். தெய்வங்களின் அனைத்திற்கும் தலைவனாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான் என இந்து புராணங்களில் சொல்கின்றன. அதனாலே சிவனுக்கு மகாதேவன் என்ற திருநாமம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் உலக உயிர்கள் உற்பத்தியாலும் ஒடுங்குவதும் சிவனுதான் என்று சொல்லப்படுகிறது. ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர் என சிவபெருமானின் வேதங்கள் போற்றுகின்றன. சிவனின் அருள் இருந்தால் பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அடைய முடியும் என்கிறார்கள். சிவனின் அருளை பெறுவதற்கு முனிவர்களும் ரிஷிகளும் பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தற்போதைய காலத்தில் அப்படி தவம் இருப்பது சாத்தியம் இல்லாதது. அப்படியானால் சிவனின் அருளை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என பலர் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில எளிமையான விஷயங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே சிவனின் அருளை பெற்று விடலாம் என சொல்லப்படுகிறது. சிவனின் அருளை பெறுவதற்கான வழிகளை பற்றி பார்க்கலாம். மந்திர ஜபம், பக்தி செய்வதும் முழுவதுமாக சரணாகதி அடைவதுமே சிவனின் அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த வழியாகும். சிவனின் மந்திரங்களை, குறிப்பாக பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரத்தை தினமும் உச்சரிப்பது சிவனின் அருளை பெற உதவும். சிவபெருமானின் திருநாமங்களை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதால் சிவகுணங்கள் நமக்குள் வர துவங்கும். சிவத்தை உணரும் ஆற்றல் கிடைக்கும் போது சிவனின் அருளும் முழுவதுமாக கிடைக்கும். சிவலிங்க வழிபாடு. சிவ வழிபாடு செய்வதும் சிவனின் லிங்க ரூபத்திற்கு தொடர்ந்து பூஜை செய்வதும் ஆன்ம பலத்தை அதிகரிக்கச் செய்யும். லிங்கத்திற்கு பால், தயிர், தேன், தண்ணீர், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது, மலர்கள் படைத்து பூஜை செய்வது ஆகியன சிவனின் மனதை குளிரச் செய்யும். சிவலிங்கம் என்பது சிவனின் அருவுருவமாகும். இதனை அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலம் சிவனுக்கு மிகவும் நெருக்கமானவராக நாம் மாற முடியும். ருத் ருத்ராபிஷேகம். சிவனின் அருளை விரைவாக பெறுவதற்கு மிகச்சிறந்த வழி ருத்ராபிஷேகம். சிவன் என்றாலே இன்பத்தை வழங்குபவர் என்று பொருள். காதல், திருமணம், மகிழ்ச்சி, செல்வம், சக்தி, ஞானம் போன்றவற்றை வழங்குபவராக சிவபெருமான். எளிதில் மனமகிழ்ந்து பக்தர்களுக்குள் அருள் செய்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடியவர் சிவபெருமான். ருத்ராபிஷேகம் ருத்ராபிஷேகம் சிவனின் அருளை விரைவாக பெறுவதற்கு மிகச் சிறந்த வழி ருத்ராபிஷேகம் ஆகும். சிவன் என்றாலே இன்பத்தை வழங்குபவர் என்று பொருள். காதல், திருமணம், மகிழ்ச்சி, செல்வம், சக்தி, ஞானம் போன்றவற்றை வழங்குபவராக சிவபெருமான். எளிதில் மனமகிழ்ந்து பக்தர்களுக்கு அருள் செய்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடியவர் சிவபெருமான். ருத்ராபிஷேகம் சிவனை மகிழ்விக்க செய்யப்படும் மிக முக்கியமான பூஜையாகும். சிவனுக்கு விருப்பமான மிக நீண்ட சடங்கும் ருத்ராபிஷேகம்தான்.
ருத்ராபிஷேகம் செய்வதும் அந்த யாகத்தில் கலந்து கொள்வதும் வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வழிவகுக்கும். சிவலிங்க அபிஷேகம். சிவலிங்க அபிஷேகம் என்பது சிவனை அபிஷேக பிரியர் என்பார்கள். பலவிதமான பொருட்களால் அவருக்கு அபிஷேகம் செய்து அவரை குளிர்விப்பது அவருக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும். பால், தேன், மஞ்சள், சுத்தமான தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்வதும் வில்வத்தால் அச்சரிப்பதும் சிவனின் அருளை பெற்று தரக்கூடியதாகும். கங்கை நீரால் சிவனுக்கு அபிஷேகம் செய்து இது மிகவும் சிறப்பானதாகும். ருத்ராட்சம் அணிவது. ருத்ராட்ச சிவனின் அம்சமாக கருதப்படுவதாகும். இதை அணிவதால் அளவில்லாத பலன்களை பெற முடியும். ருத்ராட்சம் மனித குலத்திற்கு ஈசன் அளித்த அருட்கொடையாக கருதப்படுகிறது. ருத்ராட்சம் அசசம் என்ற சமஸ்கிருத சொற்களின் இணைவே ருத்ராட்சம் ஆகும். சிவனின் கண்ணீரில் இருந்து தோன்றி ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதால் சிவனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரியான முறைகளை பின்பற்றி ருத்ராட்சத்தை அணியும் போது அதன் பலன்களை பல மடங்காக அதிகரிக்கும்.
சிவபெருமானின் ஆலயத்திற்கு செல்லும் போது பக்தர்கள் தூய்மையான உடைகளில் அணிந்து செல்ல வேண்டும். மேலும் திருநீர் பூசிக்கொண்டு சிவ பிரயாணத்தை மனதில் நினைத்து கொண்டு செல்ல வேண்டும். கேட்ட எண்ணங்களை எல்லாம் மனதில் இருந்து போக்க வேண்டும். சிவகோபுரத்தை ஸ்தூல லிங்கம் என்று கூறுவார்கள். அதனால் ஆலயத்திற்கு செல்லும் போது இரண்டு கைகளையும் தலைமேல் குவித்து முதலில் கோபுர தரிசனம் செய்ய வேண்டும். அதோடு பலிபீடத்தின் முன்பாக வீழ்ந்து தான் வணங்கிவிட வேண்டும். அதாவது அதன் அருகில் சென்று கீழே விழுந்து நமது உடலில் உள்ள காமம், கோபம், ரோ பேராசை, பற்று, அகங்காரம் போன்றவற்றை அந்த இடத்தில் பலி கொடுத்து விட்டு சிவனை வணங்கி செல்ல வேண்டும். இந்த பலிபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு அல்லது மேற்கு நோக்கிய திருக்கோயில்கள் என்றால் வடக்கு நோக்கியும், வடக்கு அல்லது தெற்கு நோக்கிய கோயில் என்றால் கிழக்கிலும் தலை வைத்து வணங்கிவிட வேண்டும். அதிலும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் அவசியம் செய்ய வேண்டும். மேலும் உங்களின் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், அதோடு நமது செல்வ வளம் பெருகி செல்வந்தராக வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயம் சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். குறிப்பாக சிவனின் வாகனமான நந்தியின் மண்டபத்தில் சென்று இவரை வணங்கி அனுமதி பெற்ற பின்பே சிவனை வணங்க வேண்டும். ஆண்கள் தங்கள் எட்டு உறுப்புகள் நிலத்தில் படியும்படி வீழ்ந்து வணங்கிவிட வேண்டும். பெண்கள் ஐந்து உறுப்புகள் நிலத்தில் படும்படி வீழ்ந்து வணங்கிவிட வேண்டும். ஆண்கள் தங்களின் எட்டு உறுப்புகள் அதாவது தலை, இரண்டு கைகள், இரண்டு செவிகள், மேவாய், இரண்டு புயங்கள் மற்றும் இரு செவிகளும் நிலத்தில் பட வேண்டும். மேலும் தலையை இரு பக்கமும் திருப்பி நிலத்தில் படுமாறு வணங்கிவிட வேண்டும். பெண் அதுபோன்று பெண்கள் அவர்களின் ஐந்து உறுப்புகளால் தலை, இரண்டு கைகள், இரண்டு முழந்தாள், பின்னர் மீ இரண்டு கரங்களை மார்பின் மேல் குவித்து சிவனை எண்ணிக்கொண்டே திருக்கோயில் சுற்றி மூன்று முறை சுற்றி வலம் வந்திட வேண்டும். வலம் வரும்போது ஐந்து, ஏழு, ஒன்பது என்ற எண்ணிக்கையிலும் வலம் வரலாம். இப்படி சிவனை வணங்குவதால் அவரின் ஆசி முழுமையாக கிடைத்திடும் என்பது சித்தர்களின் வாக்காகும். எந்தெந்த நாட்களில் சென்றால் என்னென்ன பலன்களை கிடைக்கும் என்பதை அறியலாம். திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை அன்று ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் மன வியாதிகள் மற்றும் குழப்பமான சூழ்நிலைகள் மாறும். செவ்வாய்க்கிழமை அன்று சிவபெருமானை வழிபட்டால் யமகண்ட நேரத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கடன் தொல்லைகளில் இருந்து விடுபட முடியும். புதன்கிழமை சிவபெருமானின் முதல் தரிசனம் செய்ய அல்லது அபிஷேகம் செய்ய தொழில் மற்றும் வேலையின் வளர்ச்சி, உயர் பதவிகள் கிடைக்கும். வியாழக்கிழமை இரவு கடைசியாக தரிசனம் செய்தால் இணையில்லா செல்வம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை பௌர்ணமி சேரும் காலத்தில் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள் சிவபெருமானை தரிசனம் செய்தால் மகாலட்சுமி அருள் கிடைக்கும். சனிக்கிழமை ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கர்ம வினைகள் கலைந்துவிடும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் உற்சாக நியூஸ் சேனலை பார்க்காதவங்க சேனல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.